அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சிக்கு அருகில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு சூலக்கல் மாரியம்மன் திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான தேர் திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சூலக்கல் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலில் மே மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமையன்று தேர் திருவிழாவிற்கான முகூர்த்தக்கால் நடப்படுகிறது. மே மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று வேல் புறப்பாடு, அன்று இரவு பூச்சாட்டுதல் நிகழ்வு. மே மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று இரவு அம்மனுக்கு கம்பம் நடுதல் நிகழ்வு நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து அன்று பூவோடு எடுத்தல் நிகழ்வும் நடைபெறுகிறது. மே மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமையன்று கொடியேற்றம் நடைபெற உள்ளது. மே மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமையன்று மாவிளக்கு. மே மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமையன்று அதிகாலை மாரியம்மன் தேருக்கு புறப்படுகிறார். அன்று மாலை 4:30 மணிக்கு திருத்தேர் வடம் பிடிக்கப்படுகிறது. இரண்டாம் நாள் தேரோட்டம் மே மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று நடைபெற உள்ளது. மே மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமையன்று மூன்றாம் நாள் தேரோட்டம் நடைபெற உள்ளது. ஜூன் மாதம் 1 தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று மதியம் 12 மணிக்கு அருள்மிகு சூலக்கல் மாரியம்மனுக்கு மகா அபிஷேகம் நடைபெற உள்ளது. மகா அபிஷேகத்தை தொடர்ந்து 2025ஆம் ஆண்டிற்கான தேர் திருவிழா இனிதே நிறைவு பெறுகிறது. இந்த தேர் திருவிழாவில் நாமும் கலந்து கொள்வோம். அருள்மிகு சூலக்கல் மாரியம்மனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.